அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن عبد الله بن عباس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من لزم الاستغفار جعل الله له من كل ضيق مخرجا ومن كل هم فرجا ورزقه من حيث لا يحتسب. رواه أبو داود وابن ماجه ومسند أحمد والطبراني والحاكم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய கவலை, நெருக்கடிகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தும் நீங்க வேண்டுமையானால் அதற்காக அந்த மனிதன் செய்யக்கூடிய செயல்கள் என்னென்ன என்பதை பற்றி இவ்வாறு உபதேசித்து காண்பிப்பாங்க. அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, அபூதாவுத் என்ற நூலிலும், இப்னு மாஜா என்ற நூலிலும், முஸ்னத் அஹ்மது என்ற நூலிலும், தப்ரானி என்ற நூலிலும், ஹாக்கிம் என்ற நூலிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, மன் லசிமல் இஸ்திக்ஃபார, எவரேனும் வழக்கமாக பாவ மன்னிப்பு கோரி வந்தால், ஜஅலல்லாஹு லஹு, அவருக்கு அல்லாஹ் அமைத்து கொடுப்பான், மின்குல்லி லீகிம் மஹ்ரஜா, ஒவ்வொரு நெருக்கடியிலிருந்தும் விடுபடும் வழியையும், அதே போன்று வமின்குல்லி ஹம்மின் ஃபரஜா, அவருக்கு ஒவ்வொரு கவலையையும் அகற்றி மகிழ்ச்சியையும் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அமைத்து கொடுப்பான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு அடுத்தது சொன்னாங்க, வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அவர் அறியாத புறத்திலிருந்து ரிஸ்க் என்னும் வாழ்வாதாரத்தையும் அவருக்கு அல்லாஹ் வழங்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். இந்த ஹதீஸை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அன்றாடம் நாம இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக, பாவ மன்னிப்பு கோரக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஒவ்வொரு செயல்கள்லையும் எத்தனையோ விதமான பாவங்கள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. அது நாம் அறிந்தும் சில நேரம், அறியாத நிலையிலும் சில நேரம் பாவங்கள் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்குது. அதனால அந்த மனிதன் அந்த பாவ மன்னிப்பு கோருதலை வழமையாக ஆக்கி கொண்டால், வழக்கமாக ஆக்கி கொண்டால் அந்த மனிதருக்கு அல்லாஹு தாலா கவலைகளை நீக்கிறான், நெருக்கடிகளை நீக்கிறான், அறியாத புறத்திலிருந்து ரிசுக் என்னும் வாழ்வாதாரத்தை அல்லாஹ் வழங்குவான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இந்த செய்தி அபுதாவுத் என்ற நூலிலும் இப்னு மாஜா, முஸ்னத் அஹ்மது, தபரானி, ஹாக்கிம் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. வரலாற்றில் ஒரு செய்தி, ரபி இப்னு சபீஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க, மாமேதை இமாம் ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் சபைக்கு ஒரு மனிதர் வந்து, இமாம் அவர்களே, நான் மிகவும் சிரமப்படுகிறேன் என்று சொன்னார். தமது வறுமை நிலையை இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல வந்து முறையிட்டார். தம்முடைய வறுமையினுடைய நிலைமையை சொல்லி நான் ரொம்ப சிரமப்படுறேன், கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நேரத்தில் அதற்கு இமாம் அவர்கள் இஸ்தக்ஃபிர் இல்லாஹ, நீங்க அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கோருங்க, பாவ மன்னிப்பு தேடுங்க, இஸ்திக்ஃபார் செய்து வாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிட்டாங்க. அவரும் போயிட்டார். சிறிது நேரத்தில் வேறொரு மனிதர் வந்து உதுஉல்லாஹ ஐ யர்சுகனி வலதா, அதாவது இமாம் அவர்களே, நான் நெடு நாட்களாக குழந்தை செல்வமின்றி தவிக்கின்றேன், எனவே உதுஉல்லாஹ ஐ யர்சுகனி வலதா, எனக்கு குழந்தை செல்வம் கிடைக்க பெற அல்லாஹ்விடத்துல நீங்க என்ன செய்யுங்க, துஆ செய்யுங்க இமாம் அவர்களே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டார். அதற்கும் இமாம் அவர்கள் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்து வாருங்கள் என்பதாக சொன்னாங்க. பாவ மன்னிப்பு கோரி வாருங்கள், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுப்பான் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லி அனுப்புறாங்க. சிறிது நேரத்தில் மற்றொரு மனிதர், இன்னொரு மனிதர் வராரு. வஷகா இலைஹி ஆஹர், அவர் ஒரு முறையீட்டோடி வரார். ஜாஃப புஸ்தானிஹி, அதாவது இமாம் அவர்களே, எங்கள் ஊரில் மழையின்றி இந்த பூமி காய்ந்து விட்ட நிலைமையில வயல்களெல்லாம் வறண்டு விட்டது. ஜாஃப புஸ்தானிஹி, வயல்களெல்லாம் வறண்டு விட்டது என்று தமது விவசாயத்தின் வறட்சி நிலையை குறித்து என்ன செஞ்சாங்க, அந்த மனிதர் வந்து முறையிட்டாங்க. அதற்கும் இமாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, இஸ்திக்ஃபார் செய்து வாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிட்டாங்க. இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதர் ஆச்சரியத்தோடு வியப்போடு கேட்குறாங்க, இமாம் அவர்களே, மூவரும் மூன்று விதமான பிரச்சனைகளோடு உங்களிடத்துல வந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. ஒருத்தவங்க வறுமையினுடைய அந்த சிரம நிலைமையை பற்றி சொன்னாங்க. இன்னொரு மனிதர் எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. இன்னொருத்தவங்க என்னுடைய விவசாயத்தில் ரொம்ப மழையே இல்லாமல் காஞ்சு போய் இருக்குது என்பதாக மூன்று விதமான நிலைகளை கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க, உங்கள்ட்ட இடத்துல வந்து முறையிட்டாங்க. ஆனால் மூன்று நபர்களுக்கும் தாங்களோ ஒரே பதிலை வழங்கியுள்ளீர்களே, அது எப்படி சாத்தியம் என்பதாக ஆச்சரியத்துடன் என்ன செஞ்சாங்க அந்த மனிதர் கேட்டாங்க. அதற்கு இமாம் அவர்கள் சொன்னாங்க ஒரு வார்த்தை, நானாக எந்த ஒன்றையும் சொல்லவில்லை, நானாக எந்த ஒன்றையும் சொல்லவில்லை. அல்லாஹு தாலா சூரத்து நூஹ் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தினுடைய 10வது 11வது 12வது வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான் என்று அந்த வசனத்தை என்ன செஞ்சாங்க, அந்த மனிதருக்கு ஓதி காண்பித்தார்கள். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்கள் உங்கள் இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கோருங்கள். இன்னஹு கான கஃபாரா, சந்தேகமின்றி பெரிதும் மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான், அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். யுர்சிலி சமா அலைக்கும் மிதராரா, அவன் உங்கள் மீது வானத்திலிருந்து மழையை பொழிய செய்வான். ஓ இம்திதுக்கும் பி அம்வாலின் ஓ பனீன ஓ எஜால்லக்கும் ஜன்னாத்தின் ஓ எஜால்லக்கும் அன்ஹாரா, அதாவது செல்வத்தையும் சந்ததிகளையும் உங்களுக்கு வழங்குவான். அதே போன்று ஓ எஜால்லக்கும் ஜன்னாத்தையும் ஓ எஜால்லக்கும் அன்ஹாரா, உங்களுக்காக தோட்டங்களை உருவாக்குவான், உங்களுக்காக ஆறுகளையும் ஓடச் செய்வான் ஆகிய வசனத்தை என்ன செஞ்சாங்க இமாம் ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, இந்த வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். இந்த விளக்க உரை தப்சீரை குர்துபி, தப்சீரை ராசி, தப்சீரை சாயலபி என்ற அந்த நூற்களில் பதிவு செய்யப்பட்டதை நாம் பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, நமக்கு என்ன தேவைகளாக இருந்தாலும் அது நிறைவேறாத பட்சத்தில் நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கோரணும். ஏனென்றால் சில பாவங்களின் காரணமாக சில தடைகள் ஏற்பட்டு நமக்கு வர இருக்கக்கூடிய பரக்கத்துகள் வராமல் இருக்கலாம். அதே போன்று அருள் பாக்கியமாக சொல்லக்கூடிய அந்த மழை வராமல் இருக்கலாம். அல்லது நம்முடைய பாவ செயல்களின் காரணமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம். அதனால எல்லாவற்றிற்கும் ஒரு மனிதன் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கோர வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசியமாக்கி, எல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நீங்க என்ன செய்யுங்க, பாவ மன்னிப்பு கோருங்க, நான் உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் கொடுக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில இறைமறை வசனமும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பாவ மன்னிப்பை அன்றாடம் நம்முடைய வாழ்வில் அவசியமாக்கி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு பெற்று, அதே போன்று நமக்கு வரக்கூடிய எல்லா பாக்கியங்களையும் அல்லாஹ் நிரப்பமான முறையில் வழங்கி வளமான நல்வாழ்வு வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.